தமிழகத்தில் கந்துவட்டியை தடை செய்யும் வகையில் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு நவம்பர் பதினான்காம் தேதி அதீத வட்டி வசூல் தடை சட்டம் கொண்டுவரப்பட்டது. சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்ட அந்த சட்ட மசோதா வியாபார நோக்கில் ஆண்டுக்கு பதினெட்டு சதவீதத்திற்கு மேல் வட்டி வசூலிப்பது குற்றம் என கூறுகிறது. தனி உபயோகத்திற்காக பனிரண்டு சதவீதத்திற்கு மேல் வட்டி வசூலிப்பது குற்றம் என இந்த சட்டம் குறிப்பிட்டுள்ளது. இதனை மீறி அதீத வட்டி வசூலிப்பவர்களுக்கு மூன்றாண்டு கடுங்காவல் சிறை தண்டனை வழங்கவும் முப்பதாயிரம் ரூபாய் வரை அபராதம் விதிக்கவும் கந்துவட்டி தடுப்புச் சட்டம் வழிவகை செய்கிறது. இந்த சட்டத்தின் கீழ் அதீத வட்டி மற்றும் அதற்கு கூடுதல் அபராதம் வசூலிக்கும் வட்டிக்காரர்களுக்கு எதிரான புகார்களை கருத்தில் கொண்டு முடிவெடுக்கும் அதிகாரம் காவல்துறையினருக்கு வழங்கப்பட்டுள்ளது. கந்துவட்டியால் பாதிக்கப்பட்டவர்கள் குற்றவியல் நீதிமன்றங்களை அணுகினால் அதில் தொடர்புடையவர் பதினைந்து நாட்களில் விளக்கம் அளிக்க நோட்டீஸ் வழங்கப்படும். பணம் கொடுத்த நபர் கூடுதல் வட்டி வாங்கியது உறுதி செய்யப்பட்டால் அவருக்கு சிறை தண்டனையும் அபராதமும் விதிக்கப்படும். கடன் பெற்றவர் செலுத்த வேண்டிய தொகையை அதற்கான அனுமதிக்கப்பட்ட வட்டியுடன் நீதிமன்றத்தில் செலுத்தினால் போதும் என்கிறது தமிழக அரசின் சட்டம். வட்டி வசூலிப்பவர் கடன் பெற்றவரின் அசையும் அசையா சொத்துக்களை கையகப்படுத்தியிருந்தால் அவற்றையும் நீதிமன்றம் மீட்டுக் கொடுக்கும். மேலும் கடன் அளிக்கும் தொழில் செய்ய விரும்பும் நபர் முதலில் அந்த பகுதியில் இருக்கும் தாசில்தாரிடம் பதிவு செய்து லைசன்ஸ் பெற்றிருக்க வேண்டும். கந்துவட்டி பிரச்சினையால் யாராவது தற்கொலை செய்ய நேர்ந்தால் தற்கொலைக்கு தூண்டியதாக வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்றும் சட்டம் கூறுகிறது. அதன் பிறகும் கந்துவட்டி கொடுமை தொடர்ந்ததால் மூத்த வழக்கறிஞர் முத்துசாமி தலைமையில் உயர்நீதிமன்றம் குழு அமைத்தது. அந்த குழுவின் பரிந்துரையில் கந்துவட்டி சட்டம் குறித்து மக்களிடையே விளம்பரப்படுத்த வேண்டும் என்று நீதிமன்றம் தமிழக அரசை அறிவுறுத்தியது. மேலும் கந்துவட்டி வசூலிப்பவர்களை கண்காணிக்க மாவட்டம், தாலுகா வாரியாக கண்காணிப்பு குழு அமைக்கவும் உத்தரவிடப்பட்டது. இந்த சட்டத்தை முறையாக நடைமுறைப்படுத்தி கந்துவட்டி கொடுமையால் இனி உயிர்கள் பறிபோகாமல் காக்க வேண்டும் என்ற கோரிக்கையே தற்போது பலதரப்பிலிருந்தும் முன்வைக்கப்படுகிறது.